ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணிக்கு எதிராக எங்கள் தோல்விக்கு இதுதாங்க காரணம். கண்டிப்பாக என்னால் ஏற்றுக்கவே முடியல. இந்திய அணியை பார்த்தா பயமாக தாங்க இருக்குது. சாம்பியன் ட்ராஃபி இந்திய அணி வெல்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் அணியின் தலைமை பயிற்சியாளர் Chandika பார்த்தீங்கன்னா தோல்விக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் தோல்விக்கு காரணம் கூறியிருக்கார். இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்கார். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா இந்திய அணி செமையான ஒரு வெற்றி பெற்றாங்க சொல்லலாம். சாம்பியன் ட்ராஃபியில் தனது முதல் வெற்றியை பதிவு செஞ்சிட்டாங்க. போட்டி முடிஞ்சதாங்க. தோல்விக்கு அப்புறம் நம்ம பங்களாதேஷ் அணியின் தலைமை பயிற்சியாளர் Chandika என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக முதல் போட்டி எப்பவுமே ஒரு முக்கியமான போட்டிங்க, அதை நாங்கள் இழந்துட்டோம். இப்போது எங்கள் வெற்றி நோக்கி தான் நாங்கள் பயணித்தோம். ஆனால் இந்திய அணி பவுலர்கள் ரொம்ப அபாரமாக இருந்தாங்க. ஸ்டார்டிங்லேயே நாங்கள் நிறைய விக்கெட்டை விட்டோம். அதனால தான் எங்கள் தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. எங்கள் அணி வீரர்கள் கடைசி வரைக்கும் போராடினாங்க, எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் 300லேருந்து 320 ரன் கண்டிப்பாக அடிச்சிருந்தா இந்த போட்டியை நாங்கள் வெல்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருந்திருக்கு. அதே போல் கில், அவருக்கு நாங்கள் எப்படி பந்து வீசுறதுனே தெரியல, எப்படி போட்டாலும் கட்டுப்படுத்தவே முடியல. அவரை ரொம்ப அற்புதமாக பேட்டிங் ஆனார். என்னோட வாழ்த்துக்கள் அவருக்கு தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்திய அணி இப்படியே ஆடினா கோப்பை வெல்றதுக்கு கூட இந்திய அணிக்கு வாய்ப்பு இருக்குது. நான் என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் நம்ம அணி அடிச்சிருந்தாலும் ஒரு ஜென்டில்மேனாக நம்மளுக்கு வாழ்த்துக்கள் சொன்னார் பாருங்க. அதுதாங்க ஒரு பெரிய மனுஷனுக்கு ஒரு அழகுன்னு சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக கில்லை பற்றி சொன்னாருங்க. கில் உண்மையாக சரியான ஃபார்மில் இருக்காருங்க. இங்கிலாந்து சீரீஸ்லேருந்து ஆரம்பிச்சார், துணை கேப்டன் கொடுத்தாங்க இங்கிலாந்து சீரீஸில். அப்பாடமிச்சார் தலைவர். 3 ஒரு நாள் போட்டியில் செமையான பர்ஃபார்மன்ஸ், தொடர்ந்து 2 100 அடிச்சிருக்காரு. ஏன்னா 100 அடிக்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. தொடர்ந்து 2 அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கில்லை பார்த்தா உண்மையாக பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக அவர் அடுத்த ஃப்யூச்சர் நம்ம இந்திய அணிக்கு நல்ல ஒரு பிரைட் ஹேண்டில் இருக்குன்னு சொல்லாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்திய அணி அடுத்த ஒரு போட்டியும் முக்கியத்துவம் கொடுத்தாகணுங்க. ஏன்னா அடுத்த போட்டி நம்ம பங்காளி பாகிஸ்தானு கூட கண்டிப்பாக விடவே கூடாதுங்க. ஏன்னா முன்னணி வீரர்கள் நிறைய பேர் பாகிஸ்தான்கிட்ட நம்ம ஜெயிக்கணும், பாகிஸ்தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வீரர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பார்க்கலாம். ஆனால் பங்களாதேஷ் கடைசி வரைக்கும் போராடினாங்க, அதுதாங்க மேட்ச். ஏன்னா கடைசி வரைக்கும் போராடி தான் தோத்தாங்க. ஆனால் நியூசிலாந்து கிட்ட பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான ஒரு தோல்வி, கடைசி வரைக்கும் போராடாமே தோத்தாங்க. அதுதான் நிறைய பேர் இது எப்படி சொல்ல கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, பங்களாதேஷே போராடி தோக்குறாங்க, பாகிஸ்தான் என்ன இப்படி ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு. கேம் எப்படி வேணால் மாறும், ஓகே, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கூடாது. வர சண்டே அன்றைக்கி யார் விளையாடுறாங்க அவங்க வின்னுங்க. ஏன்னா ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னாவே கண்டிப்பாக நிறைய பெரிய ஆவலாக இருப்பாங்க. எப்படி கிரிக்கெட் பார்க்காதெல்லாம் கூட அந்த மேட்ச் பார்ப்போம். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு சம்பவம் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாங்க, நம்ம இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, பாகிஸ்தானை வீழ்த்துறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம இந்திய அணி வர சண்டே பார்த்தீங்கன்னா மேட்ச்சு, நம்ம இந்திய அணி வீழ்த்துமா வீழ்த்தாதா பாகிஸ்தானை? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபும் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.